T R B compulsory Tamil language eligibility test புறப்பொருள் இலக்கணம். அகப்பொருள் அப்படின்றது அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். புறத்திணைகள் வந்து பார்த்திங்கன்னா வெச்சி, கரந்தை இந்த மாதிரி பன்னெண்டு வகைப்படும். மொத்தம் புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? பன்னெண்டு வகைப்படும். வெச்சின்னா என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில், அந்த காலத்தில் ஆண் நிறைகளை, ஆண் நிறைனா மாடுகள், ஆண் நிறைனா மாடு, மாடுகளை சொந்தமாக கருதினாங்க. அதுதான் சொத்து. அந்த காலத்தில் மாடு யார் நிறைய பேர் வச்சுருக்காங்களோ அவங்க தான் பெரிய பணக்காரன், கோடீஸ்வரன், அரசன் அந்த மாதிரி. ஸோ ஒரு குழுவினரிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆணிரைகளை கவர்தல் வழக்கமாக இருந்தது. ஸோ அந்த ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூவை சூடி கொண்டு செல்வாங்க. ஸோ வெச்சி பூவை எப்போ சூடுவாங்கன்னா கவர்ந்து வரத்துக்கு வெச்சி பூவை சூடுவாங்க. அதனால் ஆணிரை கவர்தல் வெச்சி திணை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். ஆணிரைகளை கவர்ந்து விட்டு வராங்க. கவர்ந்துட்டு வரதுனால அவங்களுக்கு வந்து வெக்கம் இல்லாமல் கலந்துட்டு வந்துடுறாங்க, கவர்ந்துட்டு வந்துடுறாங்க. ஸோ வெச்சி திணை, வே வெக்கம், ஆணிரை, வெக்கம், ஆணிரை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வெக்க பண்ணும் அவங்க, அந்த ஆணிரையை கவர்ந்துட்டு வந்ததுக்கு அவங்க வெக்க பண்ணும். ஆணிரையை கவர்ந்துட்டு வரத்துக்கு அவங்க வெக்க பண்ணும். வெச்சித்திணை. ஸோ வெச்சித்திணை எப்படி இருக்கும் பாருங்கள். அழகு செடியாக வீட்டு தோட்டங்கள்லையும் பூ பூங்காக்கள்லையும் வளர்க்கப்படுகிற சிவந்த நிறமுடைய வெச்சிப்பூ, இட்லி பூன்னு சொல்கிறாங்க இதை. ஸோ வெச்சிப்பூ என்னன்னு சொல்கிறோம், இட்லி பூ அப்படின்னு சொல்கிறோம். வெக்கி தலை குனியிரும் ஆணிரையை கவர்ந்து வந்ததுக்கு, இட்லி சாப்பிட்டுனே தலை குனிஞ்சிக்கணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இரண்டாவது கரந்தை திணை. ஸோ அந்த ஆணிரைகளை கவர்ந்துட்டு போயிட்டாங்க இல்லைங்களா, அதை மீட்கிறதுக்காக இவங்க போவாங்க. அப்போ என்ன பூ அணிஞ்சிட்டு போவாங்கன்னா கரந்தை பூவை அணிஞ்சிட்டு போவாங்க. ஸோ அதனால் வந்து கரந்தை திணை அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர். ஆணிரைகளை மீட்க செல்லுவோர் அணிந்து செல்லக்கூடிய பூ கரந்தை பூ. ஸோ கரந்தை, கரம், கரம், அவங்க நம்ம ஆண் நிறைகளை கவர்ந்துட்டு போயிட்டாங்க, நம்ம மாடுகளை கவர்ந்துக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் அவங்கள நம்ம இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஸோ கரம், கரந்தை பூவை சூட்டிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கரந்தை பூ வந்து சிறிய முட்டை வடிவில் கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி. நறுமணம் மிக்க இது செம்மை நீலம், இளஞ்சிவப்பு நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறங்களில் பூக்கின்றது. இதனை கொட்டை கரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. கரந்தையை கொட்டை கரந்தைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது வஞ்சித்திணை. ஆடு சொத்தாக இருந்தது மாறி நாடு சொத்தாக மாறிச்சு. அதாவது நாடுனா மண், இந்த இடத்துல மண் சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்ந்தால் போராயிற்று. ஸோ மண்ணுக்காகத்தான், இடத்துக்காகத்தான் போர் புரிஞ்சாங்க. ஸோ மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போகிறது வஞ்சித்திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கு, ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு, ஒரு ம மண் சம்மந்தமான இடத்த பிடிக்கிறதுக்கு போகிறது, அப்போது அந்த பகைவர் நாட்டை கைப்பற்றுறதுக்கு போகக்குள்ள அணிஞ்சு கொண்டு போகக்கூடிய பூ தான் வஞ்சி பூ. ஸோ ஆட்டை கவர்ந்திருக்கிறதுக்கு போகிறது வெச்சி பூ. ஸோ வெக்கி தலை குனியணும் ஆட்டை கவர்ந்து வந்ததுக்காக, அதனால் வெச்சி திணை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போது மண்ணை கவர்ந்ததுக்கு போகிறவங்க வஞ்சிப்பூ, வஞ்சி வஞ்சகமாக, வஞ்சி வஞ்சகமாக போய் அந்த நாட்டை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வஞ்சிப்பூ வஞ்சகத்தனமாக போய் நாட்டை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க, அதுதான் வஞ்சித்திணை, வஞ்சிப்பூ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடர்ந்துள்ளது வஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது காஞ்சித்திணை. அடுத்தது காஞ்சித்திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மற்ற அரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போராடல் காஞ்சித்திணை. வஞ்சி பூவை சூடிக்கிட்டு கைப்பற்றத்துக்கு வர அரசனை எதிர்த்து போராடுறாங்க இல்லைங்களா, அந்த எதிர்த்து போராடுறவன் காஞ்சி பூவை சூடிக்கிட்டு போராடுவாங்க. காஞ்சி பூவை எதுக்கு சூட்டிக்கிட்டு போராடுவாங்க அப்படின்னா, நம்ம நாட்டை வஞ்சித்திணை அந்த பூவை சூடிட்டு கைப்பற்றத்துக்கு வராங்க, அவங்களை எதிர்த்து போராடுறதுக்கு சூட்டி கொள்ளக்கூடிய பூ தான் காஞ்சி பூ. நாங்களே காஞ்சி போய் கிடக்குறோம், என் நாட்டை கைப்பற்றத்துக்கு வந்துட்டியா நீ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வந்துடும். நாங்களே காஞ்சி போய் கிடக்குறோம், எங்களை எங்கள் நாட்டை வந்து கைப்பற்றத்துக்கு நீ வந்துட்டியா அப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்கோங்க காஞ்சி திணை. ஸோ கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மனமுள்ள காஞ்சி என்பது ஒரு வகை குறு மரம். காஞ்சி பூன்றது ஒரு குறு மரமாக. அடுத்தது நொச்சித்திணை. நொச்சி நொச்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. நொச்சி மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிடுவது நொச்சித்திணை. ஸோ மண்ணை கைப்பற்றத்துக்கு வராங்கன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணாங்க, சுற்றி கோட்டையை கட்டி விட்டாங்க. கோட்டையை கட்டிட்டு அதை முற்றுகையிடத்துக்கு வராங்க இல்லைங்களா, அந்த முற்றுகையிட்ட அரசனை எதிர்த்து நம்ம போராடணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது, நொச்சி பூவை அணிஞ்சு போராடுறாங்க. நொச்சி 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 நொச்சின்னு வந்து போராடினே இருக்கிறான் பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நொச்சி நொச்சி சரியான நொச்சி பிடிச்சவன் அப்படின்னு நொச்சி பூவை அணிஞ்சு அவங்ககிட்ட அந்த எதிரி நாட்டு மன்னன் நம்ம கோட்டையை பிடிக்கிறதுக்கு வரான் இல்லைங்களா, அதுக்கு வரவனை எதிர்த்து போராடுறது நொச்சிப்பூ. நொச்சி நொச்சி நொச்சின்னு நொச்சி நொச்சி நொச்சித்தனம் தாங்க முடியல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மருத நிலத்துக்குரியது இந்த நொச்சி. மருத நிலம்னா நிலம், நிலத்தை சார்ந்த இடம், அதான் மருத நிலம். மருத நிலத்துக்குரியது நொச்சி. கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண் நொச்சின்னு பல வகை இருக்குது. அடுத்தது உளிஞைத்திணை. ஸோ கோட்டை கட்டினவனை கோட்டையை சுற்றி, கோட்டை கட்டினவனுடைய அந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு கோட்டையை சுற்றி வளைக்கிறதுக்கு பேர் அப்போது அணிஞ்சக்கூடிய அந்த பூ உளிஞை பூ. சுற்றி வளைக்கிறது ஊ உளி உளி உளிஞை எல்லாமே பாருங்கள், உளிஞை அப்படியே வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. அப்படியே கோட்டையை சுற்றி வளைக்கிறோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உளிஞை கோட்டையை சுற்றி வளைக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உளிஞை பூ கோட்டையை சுற்றி வளைக்கிறது உளிஞை பூ. வேலிகளில் ஏற்படும் நீண்ட கொடியே உளிஞை கொடி. இதன் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனை முடக்கத்தான் முடக்கொற்றான் என கூறுகின்றனர். உளிஞை அப்படின்னா முடக்கத்தான் கீரை ஞாபகம் வச்சுக்கோங்க. முடக்கத்தான், முடக்கொற்றான் எல்லாமே இதே தான். உளிஞை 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 ரொம்ப வித்தியாசமாக உளிஞை. கோட்டையை கைப்பற்ற உளிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் அதனை சுற்றி வளைத்தல் உளிஞை பூ ஞாபகம் வச்சுக்கோங்க. சுற்றி வளைக்கிறது உளிஞை பூ, முடக்கத்தான் அதான் உளிஞை பூ. தும்பை பூ. அடுத்தது தும்பை திணை.
பகை வேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை. தும்பை தும்பைனா என்னது? வாடா நீயா நானான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் தும்பை திணை. அதே மாதிரி எதிரி நாட்டு மன்னனும் நீயா நானான்னு பார்த்துடலாம் வாடா, ரெண்டு பேரில் ஒருத்தர் உயிர் உயிரோடு இருந்தால் போதும் வாடா, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கலாம் வாடா, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாடான்னு ரெண்டு பேருமே சொல்லிக்கிறது. அதுக்கு பேர் தும்பை திணை. ரெண்டு பேருமே தும்பை பூ மாலையை அணிஞ்சு சூடியிருப்பாங்க. போர் திணைகள் படிப்படியாக வளர்ந்த நிலையில் போரை தொடங்கும் நிகழ்வாக ஆணிரை கவர்தல் மேற்கொள்ளப்பட்டது. ரெண்டு பேருமே வந்து தும்பை அந்த மாலையை சூடியிருப்பாங்க. போர் தொடங்குறதுக்கு அந்த நிகழ்வாக என்ன பண்ணுவாங்க, ஆணிரையை வழக்கம் போல் கவர்ந்துன்னு வந்துடுவாங்க. அந்த மாட்டை கவர்ந்துன்னு வந்துடுவாங்க. அதுதான் இவன் மாட்டை அவன், அவன் மாட்டை இவன் எல்லாம் கவர்ந்துன்னு வந்துடுறது. ஸோ அதான் வந்து தும்பை திணை. தும்பிக்கினே ரெண்டு பேரும் அட் அ டைமில் தும்பிக்கினே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் அட் அ டைமில் தும்பிக்கினே இருக்கிறாங்க, அதுதான் தும்பை திணை. ரெண்டு பேருமே சண்டையிடும்போது தும்பை திணை அந்த பூவை சூட்டிக்குவாங்க. எல்லா இடங்கள்லையும் வளர்ந்து கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்ட சிறிய செடி தும்பை, தும்பை பூ. அடுத்தது வாகை திணை. இது ரொம்ப ஃபேமஸ். இப்போ போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகை சூடி, வாகை பூ சூடி மகிழ்வது வாகை திணை. வாகை என்றாலே வெற்றி தான். ஸோ மங்கிய வெண்ணிற நறுமணம் கொண்ட கொத்து கொத்தாக மலரும் வாகைப்பூ. அடுத்தது பாடான் திணை. பாடான் திணைன்னா பாருங்கள், பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. ஸோ பாடான் திணைன்னு என்னென்னா ஒரு ஒரு நல்ல ஃபேமஸான ஆள், ஒரு ஆளுமை, ஒரு பர்சனாலிட்டி. அவர் வந்து அவரோட வீரம், கல்வி, புகழ், செல்வம், கருணை இதை பற்றிலாம் பாடுறது, அவர் பாடுறதுக்கு தகுதியானவராக இருக்கணும். அப்படி இருக்கிறவரை புகழ்ந்து பாடுறது பாடான் திணை. பாடு குட்டல் ஆண் குட்டல் திணை பாடான் திணை. பாடு குட்டல் ஆண் குட்டல் திணை பாடான் திணை. ஆண் மூணு சொல்லி இன்னு, திணை மூணு சொல்லி நைன், அது பார்த்துக்கோங்க. அடுத்தது வெச்சி முதல் பாடான் வரை, இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பாடான் திணை வரை புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுவது பொதுவியல் திணைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வராது, பொதுவியல் பொதுவாக வச்சுக்கிறோம், அது பொதுவியல் திணை. இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். கைக்கிளை அப்படின்றது ஒருதலை காமம். கீழ்கணவற்றில் எது ஒருதலை காமம்னு கேட்பாங்க. கைக்கிளை, கைக்கிளை, கைக்கிளை ஒரு தலை காமம். பெருந்திணை தான் இது, பொருந்தா காமத்தை குறிக்கிறது. பெருந்திணை, பெரிய திணை, பெருங்குற்றம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருந்தா காமம் பெருங்குற்றம், பொருந்தா காமம் பெருங்குற்றம். கைக்கிளை ஒருதலை காமம், பொருந்தா காமம் பெருந்திணை. கைக்கிளை ஒருதலை காமம், பெருந்திணை வந்து பொருந்தா காமம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுவிடுங்க. அரசொலி பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.